இந்துக்களை தான் ஈஸியா கொள்ளடிக்கலாம். அதுக்காக இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர். ஆனா இந்துக்கள் என்ன பண்றீங்க? பே பே பேன்னு முழிச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. என்னுடைய அருமையான நண்பர் ஒருத்தர் திருச்செந்தூர் போயிட்டு வந்தாங்க. என்னை பார்த்து ஏளனமா கேட்டாங்க, உங்க கோயில் உள்ள போறதுக்கு எல்லாரும் இலவசமா உள்ள விட்டுறீங்க, ஆனா எங்க கோயில்ல போகணும்னா 500 ரூபாய் கட்டணும், அப்பதான் தரிசனமே கிடைக்கும். உண்மையா அது? பாத்தீங்களா? ஏங்க உங்களுக்கு எல்லாம் அசிங்கமா இல்லையா இந்துக்களுக்கெல்லாம்? என் சர்ச்சுக்கு வாங்க, உங்களை ஃப்ரீயா உள்ள விடுறேன் நான். ஏன் உங்க கோயில்ல போறதுக்கு 500 ரூபாய் வாங்குறீங்க? ஏன்னா சாமி தரிசனம் பண்றது எதுக்குங்க? என் மனசுக்காக, என் உள்ளம் சந்தோஷப்படணும், எனக்கு ஒரு சமாதானம் கிடைக்கணும், அதுக்காக நான் போறேன். நான் என்ன பண்ணணும்? என் சொந்த விருப்பத்தோடு கூட அந்த காணிக்கை உண்டியல்ல என்ன பண்ணணும்? உண்டியல்ல நான் காசு போடணும். நான் கடவுளுக்காக கொடுக்கணும்னு நினைச்சு நான் கொடுக்கணும். அதை விட்டுட்டு 500 ரூபாய் என்கிட்ட புடுங்கி அப்பதான் இந்த லைன்ல விடுவேன், 100 ரூபாய் கொடுத்தா அந்த லைன்ல விடுவேன். என்னங்க இதெல்லாம் அசிங்கமா இல்ல? ஏன் இந்த இந்துக்களை ஏன் கேட்க மாட்டீங்க? ஏங்க உங்க நாடுங்க இது, இந்து தேசம். நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை இது. இது இந்து தேசம். இந்து தேசத்துல உட்கார்ந்து உங்களுக்கு சுதந்திரம் இல்லைங்க, எனக்கு சுதந்திரம் இருக்குது. புரியுதுங்களா? அதனால சுதந்திரத்தை கேளுங்க.